பல்வேறு சர்ச்சை கருத்திற்கு தமிழகத்திற்கு சொந்தக்காரர் ஆர் என் ரவி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் இணைந்தார் மற்றும் கேரளா கேடருக்கு அவர் மாற்றப்பட்டார். இவர் வெளியுறவுத்துறையில் உளவுத்துறை அதிகாரியாக செயல்பட்டு உள்ளார். மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநில ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை பணியாற்றி இருக்கிறார். தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற பிறகு புதிய ஆளுநராக ஆர் என் ரவியை மத்திய அரசு அதிரடியாக நியமித்தது. ஆரம்பத்தில் தமிழக அரசிற்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே சுமூகமான உறவு நீடித்த நிலையில் நீட் மசோதாவை கிடப்பில் போட்ட பிறகு மோதல் தொடங்கியது. ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை தமிழக அரசு புறக்கணித்தது. இதேபோல ஆளுநர் ரவியும் அரசு விழாக்களில் தமிழக அரசுக்கு எதிராக கருத்துக்களை கூறுவது, பட்டமளிப்பு விழாவில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பரப்புவது என அரசியல் கட்சிகளால் குற்றச்சாட்டிற்கு உள்ளானார். அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவையில் தமிழக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்த ஆளுநர் உரையை வாசிக்காமல் இரண்டு ஆண்டுகள் சட்டசபையிலிருந்து வெளியேறினார். மேலும் தமிழ்தாய் வாழ்த்திற்கு பதிலாக தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என கருத்தை கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். தமிழ்நாடு என்று அழைத்து வந்ததை தமிழகம் என மாற்ற முயற்சியும் செய்தார். இதனால் ஏற்பட்ட கண்டனங்களை தொடர்ந்து அந்த முடிவிலிருந்து பின்வாங்கினார். தமிழக முதலமைச்சரை விட தனக்கே அதிகாரம் இருப்பது போல அமைச்சரை பதவியிலிருந்து நீக்கியும் உத்தரவிட்டார். ஆனால் மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தனது முடிவை வாபஸ் வாங்கினார். இது போன்று பல்வேறு சர்ச்சை கருத்துக்கு சொந்தமானவர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் ஜூலை மாதம் முடிவடைகிறது. எனவே தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிப்பதற்கான பணிகளை உள்துறை அமைச்சகம் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பாஜக மூத்த தலைவர்களை ஆளுநர் பொறுப்பில் நியமிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் ஆளுநர் ரவியின் பதவிக்காலத்தை மேலும் ஐந்து ஆண்டுகள் நீடிக்கலாமா என்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.